அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இன்னைக்கு ஒரு நகைச்சுவை கதையை பார்க்க போகிறோம். அந்த கதையோட பேர் சுல்தான் பாயும் சுதந்திர தினமும். இந்த சுல்தான் பாய் அப்படிங்கிறவர் ஒரு அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கார். அவர் மறுநாள் கொடியேற்றணும், சுதந்திர தினம் அப்படின்னு சொல்லி கம்பமெல்லாம் ரெடி பண்ணி சாயந்தரத்தில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டார். மறுநாள் காலையில் வந்து கொடியேற்றணும். அப்போ நைட்டு வந்து சாயந்தரத்தில் அவங்களுடைய வீட்டு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க. அதனால் அவங்களெல்லாம் பரிமாறி அனுப்பிட்டு பார்த்தா மணி 10:30. அவர் வந்து மறுநாள் காலையில் கொடியேற்றுறதுக்கு அந்த கொடி, பேப்பர் கொடி வாங்கணும், இதெல்லாம் வேலை இருக்குது. சரி போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி 10:30க்கு அவங்கள அனுப்பிட்ட பிறகு கூட ஒரு ரவுண்டு பார்த்தா அங்கே எல்லாம் கடையெல்லாம் பூட்டிட்டாங்க. சரிண்ணா அதோட வந்துட்டு சரி காலையில் பார்த்துக்குவோம், எப்படியும் காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாம் திறந்துருவாங்களே, காலையில் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டார். வந்துட்டு வீட்டில் வந்து படுத்து தூங்கிட்டார். காலையில் எழுந்திரிச்சு சுப தொழுகையும் தொழுதுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 7 மணிக்கு அலாரத்தை வச்சுட்டு படுத்துட்டார். சரி 7 மணிக்கு எந்திரிச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம். 7 மணிக்கு அலாரத்தை வச்சுட்டு படுத்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டார். அதுக்கப்புறம் ஃபோன் வருது. எடுத்து பார்த்தா அவர் ஃப்ரெண்டு பேசுகிறாரு. என்னங்க இன்றைக்கி கொடியேற்றுறது இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அவரும் அசோசியேஷனில் ஒரு உறுப்பினர். கேட்குறாரு. ஆமாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இவர் என்னடா இந்த நேரத்தில் பண்ணுறாரு, நம்ம தான் அலாரம் வச்சுருக்கோமே, அது கிளம்பி அதுக்குள்ளே இப்போ நம்மளை எழுப்பி விட்டாரே அப்படின்னு சொல்லி என்ன மிஞ்சி போகிறோம் ஒரு 6:30 மணி இருக்கும்னு நினச்சிக்கிட்டு 9 மணிக்கு கொடியேற்றுறதுங்க அப்படின்னு சொன்னான். ஆமாம் 9 மணிக்கு தானே சொன்னீங்க, இவ்வளோ நேரத்துக்கு ஒருத்தரை கூட காணுமே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அவர் டயத்தை பார்க்குறாரு, சுல்தான் பாய் டயத்தை பார்க்குறாரு. மணி 8:45, 8:45 ஆயிடுச்சு, இன்னும் எங்கள் எந்திரிக்கவே இல்லை. நல்ல வேளை இந்த மனுஷன் ஃபோன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் என்னாச்சு நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார் அவர் ஃபோன் பண்ண நண்பர். இந்தோ வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிறண்டு வேக வேகமாக கிளம்பி முகத்தை மட்டும் நல்லா சோப்பு போட்டு கழுவிக்கிட்டு தலையை வந்து எண்ணெய் போட்டு நல்லா தலையை சீவிக்கிட்டு வேக வேகமாக இறங்கி வந்தார். வெளியில் இறங்கி வந்தால் கீழே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பக்கத்தில் பார்த்தா அவங்க அந்த பூ விற்கிற மாதிரி இருந்தாங்க. டக்குன்னு அவங்கள்ட்ட போய் ஒரு பாக்கெட்டை வாங்கிட்டு காசு அப்புறம் வந்து தரேன்னு சொல்லிட்டு ஓடிட்டார். ஓடினா அதுக்கப்புறம் அந்த தெரு முனையில் பேப்பர் கொடி விற்கிற கடை இருந்துச்சு. அவங்கள்ட்ட போய் எவ்வளோன்னு கேட்டால் 25 ரூபா சொன்னார். 25 ரூபா விட்டு சில்லறை இல்லை, டக்குன்னு நானும் வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப. அதுக்கிடையில் அவருடைய தலைவர் ஃபோன் பண்ணிட்டார். அசோசியேஷனுடைய தலைவர் ஃபோன் பண்ணிட்டார். நான் வந்துட்டேன் அப்படின்றார். இந்தா வந்துட்டு இருக்கேன் ஆன் the வே அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக கிளம்பி போய் வண்டியை முறுக்கி நேராக போய் நின்னார். இன்னொரு நண்பர் வந்து அப்போ தான் இது முன்னாடி நின்றுட்டு இருக்கார், அசோசியேஷன் கட்டடம் முன்னாடி நின்றுக்கிட்டு பூட்டி இருக்கு. அவருக்கும் சந்தேகம், இன்றைக்கி இருக்கா இல்லையான்னு சொல்லி அவர் இவருக்கு தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டு நிற்கிறார். அந்த நேரத்தில் போய் நின்றார் நம்ம சுல்தான் பாய். போய் அந்த டைமுக்கு போய் இறங்கிட்டார். இறங்கிட்டு கடகடன்னு கதவை திறந்து விட்டு அவங்கள வந்து உள்ளே உட்கார சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே கொடியை எடுத்து இதுக்கிடையில் சாக்லேட் வாங்கலை. ஏன்னா அப்புறம் என்ன பண்ணார், இடையில வர்ற வழியிலேயே ஃபோன் பண்ணி அவருடைய நண்பர் ஒருத்தர் சாக்லேட் வியாபாரி, அவரே எடுத்துகிட்டு சொல்லிவிட்டு அந்த சரி அந்த டைம் மிச்சமாகுமே, நேராக அவரை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாரு. நேராக இங்கே வந்துட்டு இவர் கடகடன்னு இவங்களெல்லாம் உட்கார வச்சுட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. மேலே போனார், அந்த கொடியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கார். இதுக்கிடையில் அவர் சாக்லேட் வியாபாரி வந்துட்டார். வந்தோடனே அந்த சாக்லேட்டை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் இவங்க எல்லாம் சேர்ந்து கொடியை கட்டி ஒரு வழியை ஏற்றி அப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு பெரிய ரிலாக்ஸு. என்ன கிட்டத்தட்ட எந்த கால் மணி நேரத்துக்குள்ளே இவ்வளோ வேலையும் நடந்திருக்கு. வந்துட்டு ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். போட்டு அவசர அவசரமாக எல்லாம் பண்ணிவிட்டு கொடியை ஏற்றிட்டாங்க. கொடியை ஏற்றிட்ட பிறகு அப்படியே கொஞ்சம் நிம்மதியாயிட்டார். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் என்னடா ஆச்சு இந்த ஃபோனு, ஏன் அலாரம் அடிக்கலை அப்படின்னு பார்த்தா 7 மணிங்கிறது 7 AMக்கு பதிலாக 7 PMனு இருந்துச்சு. அதனால தான் அலாரம் அடிக்கலை. அதனால் அலாரம் வைக்கும்போது எப்போதும் AM PMன்னு சொல்லி பாருங்கள். அதனால தான் இந்த கதைக்கு பேரே AM or PM அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம்.